இந்த பீகார்ல என்னைக்கு இந்த எஸ்ஐஆர் ஆரம்பிச்சாங்களோ அதுலேருந்து ஒன்று பின்னாடி ஒன்றா பிரச்சனைகள், விடை தெரியாத கேள்விகள் தான் வந்துகிட்டு இருக்கு. இப்போ உதாரணமாக ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் வந்து கேட்டாங்க, இந்த இவங்ககிட்ட சீஃப் எலெக்ஷன் கமிஷன்கிட்ட வந்து கேட்டாங்க, அதாவது எலெக்ஷன் கமிஷன்கிட்ட கேட்டாங்க, இந்த எஸ்ஐஆர் வந்து இப்படி பண்ணணும்னு சொல்லி எந்த கூட்டத்தில் வச்சு நீங்கள் முடிவெடுத்தீங்க, அப்புறம் இந்த எஸ்ஐஆர் இப்போ பண்ணலாமா இல்லையாங்கிறத பற்றி உங்களுடைய தீர்மானம் என்ன? ஏன்னா ஏற்கனவே யோகேந்திர யாதவ் சொல்லிட்டு இருக்காரு, எலெக்ஷன் நடக்கிற வருஷத்துல இந்த எஸ்ஐஆர் பண்ணக்கூடாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையில நீங்க வந்து எஸ்ஐஆர் நடத்தணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பதில் என்ன வந்திருக்கு, அது சொந்தமான ரெக்கார்ட்ஸ்லாம் எங்கிட்ட இல்லை. இது எவ்வளவு தூரத்திற்கு நம்மை அச்சுறுத்துகின்ற ஒரு பதில். ஒரு கான்ஸ்டிடியூஷனல் இஷ்யூ ஒன்றை பற்றி, ஒரு குழப்பத்தை பற்றி ஒரு விளக்கம் கேட்டு இந்த நாட்டுடைய சிட்டிசன் ஒருத்தர் எழுதுறாரு. அதனால் தேர்தல் ஆணையம் சொல்லுது எங்களுக்கு அதை பற்றி எந்த விவரமும் இங்கே கிடையாது. அப்போ யாராவது ஏதாவது இது எடுத்துட்டு முடிவு எடுத்துட்டு அந்த முடிவுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்காம ஏன் அந்த முடிவு எடுத்தோன்னு சொல்லாம பேசாம அந்த முடிவை வந்து அமல்படுத்திடுவாங்களா? அது மாதிரி ஆகுதுங்கிறது முதல் பயம். இது ஒரு பயம். இன்னொரு பயம் என்ன, பவன் கேரா, அவர் காங்கிரஸுடைய செய்தி தொடர்பாளர், சீஃப் ஆஃப் கம்யூனிகேஷன், அவர் வந்து சொல்லியிருக்காரு, 89 லட்சம் பேர் பற்றி நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் வாக்காளர்களை பற்றி. எங்களுடைய இவங்க பிஎல்ஏன்னு சொல்லுவாங்க, பிளாக் லெவல் வாலண்டியர்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஆனால் இவங்க அதை எடுத்துக்கவே இல்லை. இது வரைக்கும் அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லியும் இவங்க யாருமே எங்கிட்ட எந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, நாங்கள் 89 லட்சம் பேரை பற்றி எங்களுடைய ஆட்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை இவங்க வந்து அக்செப்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். இதுக்கு ஸ்டேட் எலெக்ஷன் ஆஃபீஸர் எஸ்சிசின்னு சொல்லுவோம், அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ரொம்ப முக்கியம். அவர் என்ன சொல்லியிருக்காரு, இல்லை இந்த Congress committee, district Congress committee பிரசிடென்ட்லாம் இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்தாங்க, அது சரியான ஃபார்மெட்ல இல்லை, அதனால வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து இதை கன்சர்ன்டு இஆர்ஓக்கு, எலெக்ஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், இஆர்ஓங்கிறது யாரு, முதல்ல டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸருங்கிறது வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அவருக்கு கீழே யார் இஆர்ஓனா ஒரு 13 கான்ஸ்டிடுவன்சி இருக்குன்னு வைங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல, அந்த 13 கலெக்டர் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இருக்க மாட்டார். ரிட்டர்னிங் ஆஃபீஸரை தன்னுடைய சப் கலெக்டர்ஸை போடுவார், சில இடத்துல சீனியர் தாசில்தார் கூட போடுவார், அடிஷனல் கலெக்டர் போடுவார். இவங்க எல்லாம் வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர். இந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் தான் இஆர்ஓ. ரெண்டு வேலையுமே அவங்க தான் பார்ப்பாங்க.